நகிஞ்சன சிவாதன்யம் நகிஞ்சன சிவாத் பரம். வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பகிர்ந்துக்கலாம் என்று நினைக்கிறேன். நாம் கோவில் வழிபாட்டு முறைகளுள் தீப வழிபாடு அப்படிங்கிறது இன்றியமையாத ஒன்று. நம்முடைய சமய அமைவியலுள் தீபம் என்பது தனித்துவம் வாய்ந்த ஒன்றாக அமைந்திருக்கின்றது. கோவிலுக்கு போனால் தீபம் ஏற்றாத பெருவாரியா யாரும் சாமி கும்பிடுறது கிடையாது. அப்போ தீப வழிபாடு என்பது நம்முடைய வழிபாட்டினுடைய பிரதான அங்கமாகவே விளங்குகிறது என்று சொல்லலாம். இது தெரிஞ்சது தானே, இது சொல்றதுக்கு ஒரு வீடியோ போடுறீங்களான்னு நினைச்சிடலாம். நாம தவிர்க்க வேண்டிய தவறுகள் அப்படின்னு ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணோம் அப்படின்னு சொன்னா தீபம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அது ரொம்ப முக்கியமானதாக இருக்கு. என்னன்னா, நாம உண்மையிலேயே தீப வழிபாடு தான் பண்றோமா? பூஜையினுடைய வழிபாட்டினுடைய அங்கமாக நாம் ஏற்றப்படக்கூடிய, நம்முடைய பிரார்த்தனையினுடைய அங்கமாக நாம் ஏற்றப்படக்கூடிய தீபம் அப்படிங்கிறது நிஜத்திலேயே வாஸ்தவத்திலேயே அந்த சமயம் காட்டிய அல்லது நம்மளுடைய அறநூட்கள் வலியுறுத்தியபடி தான் நாம் வந்து தீபம் ஏற்றி வழிபடுகிறோமா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னு சொன்னால் அது இல்லை அப்படிங்கிறது தான் நிகழ்கால பதிலாக இருக்க முடியும். பழங்காலத்தில் பண்ணியிருக்கலாம், பட் நாம் வந்து அப்படி பண்ணுறோமா அப்படின்னு சொன்னால் இல்லை அப்படின்னு கசப்பான உண்மையை ஒத்துக்கத்தான் வேணும். தீப வழிபாட்டு எத்தகைய மகத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்ல வேண்டிய விஷயத்துக்குள்ள பிரவேசம் பண்ணுறேன். மன்னர் காலம் தொட்டே, பண்டைய காலம் தொட்டே, குறிப்பாக அரசர்களுடைய காலம் தொட்டே கோவிலில் தீபம் எரியணும் அப்படிங்கிறது அவர்களுடைய எண்ணமாக இருந்திருக்கு. கோவிலை உருவாக்கிய அல்லது கோவிலை போஷிக்கக்கூடிய பராமரிக்கக்கூடிய அன்பர்களுடைய எண்ணங்களுள் அந்த கோவில் நன்னா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த எண்ணங்களுள் பிரதானமான எண்ணம் எதுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் அணையாத அந்த தீபம் எரிஞ்சுட்டே இருக்கணும் மூலஸ்தானத்தில், கோவிலில் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் பார்த்தீங்கன்னா விளக்கெரி மானியம் அப்படின்லாம் வந்து நிபந்தம் கொடுத்ததற்கு, மானியம் கொடுத்ததற்கு நிறைய கல்வெட்டுகள் சான்று என்று சொல்லலாம். நீங்கள் வந்து நுந்தா விளக்கு, இப்போ நந்தா விளக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, நுந்தா விளக்கு என்று கல்வெட்டுகளில் வாக்கியங்கள் தென்படும். நீங்கள் வந்து இப்போ நாம் பண்ணுற மாதிரி கடையிலேருந்து எண்ணெய் தீபம்லாம் வாங்கிட்டு வராத பழங்காலத்தில் என்ன பண்ணுவாங்க என்று சொன்னால் ஆடு, மாடு, எருமை இவைகளெல்லாம் தீபத்திற்கான மானியங்களாக கொடுத்ததாக கல்வெட்டுகள்லாம் செய்திகளை குறிப்பிடுகின்றது. நீங்கள் வந்து தொண்ணூத்தாறு பசுமாடு, தொண்ணூத்தாறு ஆடு, நாற்பத்தெட்டு பசுமாடு இது மாதிரி எல்லாம் கொடுத்தாரு. அதாவது இரண்டு ஆட்டுக்கு ஒரு பசு அப்படின்னு வச்சுக்கலாம். அது மாதிரி கொடுத்து அந்த விளக்கரி மானியத்தை காப்பாற்றினார்கள் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வந்து இன்னும் குறிப்பிட்டு நினைவில் இருக்கிறத சொல்கிறது அப்படின்னு சொன்னால், மூன்றாம் நந்திவர்மனுடைய திருவண்ணாமலை கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா விளக்கரி மானியம் கொடுத்ததற்கான செய்தி இருக்குது. காளஹஸ்தி கோயிலில் வீரராஜேந்திரனுடைய விளக்கரி மானியத்திற்கு அவர்கள் வந்து சாவாமுவா பேராடுன்னு சொல்லுவாங்க. தொண்ணூற்றி ஆறு ஆடுகள் கொடுப்பாங்க. என்னன்னா இந்த ஆடுகள் கொடுத்துருவாங்க. அந்த ஆடுகள் வந்து சாவாமுவா பேராடு அப்படின்னு கல்வெட்டுகளில் இருக்கும். அது என்ன சாவாமுவா பேராடு அப்படின்னு கேட்டோம்னா, மூப்பு பட்டாலோ இறந்து பட்டாலோ அதற்கு வேற ஒரு ஆட்டை கொடுக்கணும். அப்படி அந்த பராமரிப்பவர்களுக்கு அந்த ஆட்டின் மூலியமாக லாபமும், அவர்களிடம் கொடுத்த மாட்டிலிருந்து வரக்கூடிய நெய் உள்ளிட்ட பொருட்களை விளக்கரிப்பதற்கு, நெய்யை விளக்கரிப்பதற்கும் பஞ்சகவ்ய உபயோகத்திற்கு மற்ற பொருட்களையே கொடுக்கணும் அப்படிங்கிறது மன்னர்கள் பழங்காலத்தில் ஏற்படுத்தி வைத்த முறை அப்படின்னு சொல்லலாம். ஆக பூஜைக்கு அதுலேயும் விளக்கரிக்கிறதுக்கு என்று தனித்த மானியம் வழங்கி அதை கல்வெட்டாக செதுக்கி நமக்கு அறிவித்ததிலிருந்தே நம்ம என்ன புரிஞ்சுக்க முடியறது அப்படின்னு சொன்னால், விளக்கேற்றுவது, கோவிலிலே தீபம் எரிவது என்பது மிக முக்கியமான வழிபாட்டு அங்கம் அப்படிங்கிறத நாம் வந்து உணர்ந்துக்கலாம். விளக்கொலியாகிய விலங்கிடு நீயே, யாரு திருமூலர் சொல்றார், விளக்கொலியாகிய விலங்கிடு நீயே சொல்லிகிட்டே போகலாம். தீபத்தினுடைய பெருமை பாடல்களில், திருவாசகத்தில், தேவாரங்களில், திருமந்திரத்தில், இப்படி சைவ சமயத்தினுடைய தோத்திர பாக பகுதியில் இருக்கக்கூடிய நூல்களாகட்டும், சித்தாந்த பகுதியில் விளங்கக்கூடிய பிரகாசிக்கக்கூடிய நூல்களாகட்டும், விளக்கினுடைய மகத்துவத்தை பற்றியும், ஒளி இறைவனுக்கான ஒரு தனுகு சரீரம் என்பது பற்றியும், விளக்கின் சுடர் போல பிரகாசமுடையவன் இறைவன் என்று எல்லாம் ஒரு புகழ்ந்து விளக்கிற்கு என்று தனித்த ஒரு சிறப்பிடத்தை நம்மளுடைய வழிபாட்டு முறை நமக்கு அருளியுள்ளது. இப்போ நாம் ஆகமங்கள் என்னென்ன வகையான தீபங்களை ஏற்றலாம், என்னென்ன வகையான என்று சொன்னால், கோவிலில் ஷோடசோபச்சாரங்கள்லாம் நடக்கும். நட்சத்திர தீபம், அலங்கார தீபம், பூர்ண கும்பம், பஞ்சஸ்தாலி அந்த அஞ்சு தட்டு வச்சு பூஜை பண்ணுறது, நாகதீபம், புருஷாமிருக தீபம், இப்படி இந்த கோவிலினுடைய அர்ச்சகர் செய்யக்கூடிய பூஜாங்கமான ஆராதனை அதை ஒரு பக்கம் விட்டுடுவோம். என்ன கொண்டு விளக்கேற்றலாம் அப்படின்னு நம்மளுடைய ஆகமங்கள் இயம்புகின்றது அப்படின்னு பார்த்தோம் என்று சொன்னால் இரண்ட சொல்றது. ஒன்று நெய், ரெண்டாவது நல்லெண்ணெய். இதை கொண்டு தான் விளக்கு போடணும் அப்படின்னு சொல்றது. சிந்தியாகமம்னு ஒரு ஆகமம் இருக்கு. அந்த ஆகமத்தில் வரக்கூடிய ஒரு ஸ்லோகத்தை சொல்றேன். கபிலாயாக கிருதம் சிரேஷ்டம் மத்தியமம் து அந்யஜம் கிருதம் அதமம் சியா தஜா சர்ப்பிஹி சுத்த தைலேனவா ததா. என்ன இதுக்கு அர்த்தம் அப்படின்னு சொன்னா, கபிலை பசுவினுடைய நெய் அப்படிங்கிறது ரொம்ப உசத்தி, ரொம்ப உயர்ந்தது. எதுக்கு? சிரேஷ்டம் தீபம் ஏத்துறதுக்கு.
மத்தியமம் தூ அந்யஜம் கிருதம், கபிலை பசு தாண்டி மீதம் இருக்கக்கூடிய பசுக்களிலிருந்து நெய் பெற்று அதை விளக்கரிப்பது என்பது மத்தியமம், ஓகே ஏத்துக்கலாம் அப்படின்னு சொல்றது. அதமம் சியாது அஜாசர்பிகி, ஆட்டு நெய் கொண்டு விளக்கேற்றுவது என்பது அதமம், அது வந்து நீச்ச பட்சம், அது பண்ணப்படாது அப்படின்னு சொல்றது. அப்படி கிடைக்கலன்னா சுத்த தைலேனவா ததா, தூய்மையான நல்ல எண்ணெய் எடுத்து நல்லெண்ணெய் எடுத்து தீபம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்றது. இந்த ஸ்லோகம் சிந்தியாகமத்தில் இருக்கக்கூடிய ஸ்லோகம். இது சுட்டக்கூடிய விஷயம் என்ன? கபிலை பசுவிட்டிருந்து நெய் எடுத்து விளக்கு போடுங்கோ, அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெயில விளக்கு போடுங்கோ. அஜா சர்பிகி அதுவாகட்டும், அப்படி இல்லை என்று சொன்னால் பிற பசுக்களிலிருந்து பெறப்படக்கூடிய அந்த மத்தியமமானதையான உபயோகப்படுத்திக்கலாம். அஜா சர்பிகி ஆட்டு நெய் மாத்திரம் வேண்டாம் அப்படின்னு சொல்றது. இது அப்ப என்ன பொருள்? சாராம்சமா பார்ப்போம், எசென்ஷியலா பார்ப்போம். கிருதம் சிரேஷ்டம், நெய் உத்தமம், பசு நெய் உத்தமம். அதுக்கு ஈக்குவாலிட்டியா என்ன சொல்லலாம்? சரிப்பா உத்தமம்னு சொல்ற, அது கிடைக்கல அல்லது ரொம்ப காஸ்ட்லியா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல சுத்தமான நல்லெண்ணெய் அப்படி சுத்த தைலேனவா அப்படின்னு அதுலேயே வாக்கியம் இருக்கு சிந்தியாகம வாக்கியத்திலே. பரவாயில்லப்பா நல்லெண்ணெயை கொண்டு விளக்கேத்து அப்படின்னு சொல்றோம். இதுதான் நமக்கு சமயம் விதிக்கப்பட்ட விளக்கேற்றக்கூடிய இந்த தைல அந்த அந்த அதில் எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்றதுக்கான முறை, எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்றதுக்கான முறை. அப்போ என்ன புரிஞ்சுக்கணும் நாம அப்படின்னு சொன்னால், சுத்தமான பசுனையில விளக்கேற்றணும். அது கிடைக்காத பட்சத்தில் அல்லது வசதி வாய்ப்புகள் குறைவாக இருக்கக்கூடிய பட்சத்தில் என்ன பண்ணிக்கலாம், சுத்தமான நல்லெண்ணெய் கொண்டு விளக்கேற்றலாம் அப்படிங்கிறது ஆகமங்கள் நமக்கு வந்து வழி காட்டுறது. இது ரெண்டுத்தையும் கொண்டு தான் இன்னைக்கு விளக்கேற்றணுமா விளக்கேற்றுறோமா அப்படிங்கிறது நம்ம கேள்விக்குறி. பழங்காலத்தில் கோவில்களில் நீங்கள் லெஜர்லலாம் பார்த்தாலே தெரியும், இலுப்ப எண்ணெய் இருக்கும். பிரகாசம் வேண்டி, அதாவது பூஜாங்கமாக இருக்கக்கூடிய விஷயங்களை தவிர்த்துட்டு நாம் ஒரு தீவெட்டி ஏற்றுறோம், அல்லது பழைய காலத்தில் மின்சாரம் வசதி ஏற்படாத காலகட்டங்களில் இரவில் பிரகாசம் வேண்டி பிரகாரத்தில் வளைச்சு வெளிச்சம் தெரியணும், சுவாமி புறப்பட்டு போகும்போது தீவெட்டி எடுத்துன்னு போகும்போது வெளிச்சம் வேணும் என்று ஒளி வேண்டி பூஜாங்கமாக மூலஸ்தானத்தில் விடாமல் வெளியில் பிரகாசம் வேண்டி செய்யக்கூடிய அந்த எரி எரி எரிக்கக்கூடிய அந்த விளக்குகளுள் இழுப்பெண்ணெயை பயன்படுத்தியிருக்கக்கூடிய வழக்கம் இருக்குது. இழுப்பந்தோப்பெல்லாமே கோவிலை சுற்றி இருக்கும். அதிலிருந்து பெறப்பட்ட எண்ணெயை கொண்டு பரிவார கோஷ்டமூர்த்திகள் அல்லது பிரகாசம் வேண்டி ஏற்றக்கூடிய தீவட்டி போன்ற விஷயங்களுக்கு உபயோகப்படுத்தி கொள்வது என்பது வழமை.
இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, நல்லெண்ணெய், சுத்த நெய் அல்லது இழுப்பெண்ணெய், இது மூன்று மட்டும்தான் மரபான உபயோகம் அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுட்டோம், இல்லை இதை முதல் கட்டமாக உள்வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு நாம் இது மாதிரி தான் நம்ம விளக்கேற்றுறோமா அப்படிங்கிறத நம்மளை நாமே கொஸ்டின் பண்ணிக்கணும். சில விஷயங்களை பூர்வாங்கமாக சொல்லிட்டு அப்புறமா இன்னும் கொஞ்சம் டீப்பாக போகிறேன் உங்களுக்கு. இப்போது விளக்கேற்றி தான் வழிபடணும் அப்படிங்கிறது ஒரு பட்சம். ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக தான் கோவிலில் போய் விளக்கேற்றணுமா அப்படின்னு சொன்னால் நெசசரி இல்லை, அப்படி ஒரு அவசியம் இல்லை. இந்த கல்வெட்டெல்லாம் இப்போ சொன்னேன் இல்லையா, நந்திவர்மனுடைய கல்வெட்டு, வீரராஜேந்திரனுடைய கல்வெட்டு, சோழ பல்லவ தேசங்களில் இது மாதிரியான நாற்பத்தெட்டு பசு தொண்ணூற்றி ஆறு ஆடுகளை மானியமாக கொடுத்து பராமரிக்கக்கூடியது, சில இடங்களில் இருபத்தஞ்சு பசு கூட கொடுத்த கல்வெட்டுகள்லாம் இருக்குது. இதெல்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா. இவங்கெல்லாம் இந்த கல்வெட்டு தானம் கொடுத்த இது மாதிரியான அது விளக்கரி மானியம் கொடுத்த மனிதர்கள் எல்லாம் அவங்க தனித்தனியாக நித்தியம் வந்து விளக்கேற்றுவதற்காக அந்த மானியங்களை ஏற்படுத்தலை. நான் சொல்கிறத கொஞ்சம் நல்லா ஷார்ப்பாக உள்வாங்கிக்கணும். தனித்தனியாக வந்து அவர்கள் தன்னுடைய சுவாராதனா, தன்னுடைய சுகியமான தன்னுடைய வழிபாட்டை பூர்த்தி செய்து கொள்வதற்காக ஏற்படுத்தப்பட்ட மானிய விஷயங்கள் அல்ல. மாறாக அந்த திருக்கோவிலினுடைய வழிபாட்டின் அங்கமாக இதை செய்தார்கள். நித்திய பூஜையில விளக்கு இல்லாத இருக்கக்கூடாது, நித்திய பூஜையில தீப குறைபாடு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதை செய்தார்கள். இன்னைக்கு நாம என்ன பண்றோம், அந்த கோவில்ல நித்திய பூஜைக்கு என்ன இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நாம கவனிக்கிறது கிடையாது. நாம அந்த கோவில் போடுறச்சே நமக்கு ஒரு சின்ன அகல்ல வாங்கிட்டு போகிறோம், அதில் என்ன ஊத்துறோம், ஏற்றுறோம், வெளியில வச்சிடறோம், வழிபடுறோம், ஏற்றி வச்சிடறோம், வந்துடுறோம். சரி, காலம்புற போய் சின்ன அகல்ல தீபம் போட்டு வந்துடுறோம். சாயங்காலம் அந்த கோவிலில் விளக்கேற்றுறதுக்கு என்ன இருக்கா இல்லையா என்பதை பற்றிய புரிதலோ கவலையோ நமக்கு இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமா இல்லை. அப்போ நமக்கு வழிகாட்டியிருக்காங்க பாருங்க, அந்த கல்வெட்டு செய்தியெல்லாம் சொன்னா பாருங்க, அதெல்லாம் என்ன வழிகாட்டுறாங்க என்று சொன்னால், அந்த கோவிலில் நீங்கள் வழிபடும் நாழிக்காக தீபம் ஏற்றுவது என்பதை தாண்டி அந்த கோவிலில் நித்திய பூஜைக்கு வசதியாக உகந்த வழியில் தீபத்திற்கு சௌகரியம் செய்து கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது இதில் இருக்கக்கூடிய நுட்பமான செய்தி. அதுதான் உண்மையான வழிபாடு. நாம் போய் சாமி கும்பிடும்பொழுது ஒரு அகல்ல எண்ணெய் எடுத்துன்னு போய் ஏத்திண்டா போரும் அப்படிங்கிறது அது வழிபாட்டு முறைகளுள் உண்மையானதாக இருக்க முடியாது. இன்னும் என்ன பண்றோம், ஒரு தீபத்தை எடுத்துக்கிறோம், அது தீபத்தை கையில் வச்சுட்டே கோவிலை சுற்றி வரும், அல்லது தீபத்தை சுவாமி மேலே தீபாராதனை மாதிரி சுத்துறோம், அல்லது தீபத்தை வச்சுட்டு தீபத்தை பிரதட்சணம் பண்ணுறோம். இதெல்லாம் வந்து எங் எந்த நூல்களில் அல்லது எந்த பெரியோர்கள் அருளி செய்தது அப்படிங்கிறதே கண்டுபிடிக்க முடியல. கோவிலில் வழிப வழிபாடணும், தீபம் ஏற்றி வச்சு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். தீபத்தை சுற்றி வருது, கையில் தூபத்தை தீபத்தை ஏற்றிட்டு சுற்றுறது அல்லது விளக்கோடையே பிரதட்சணம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து யார் தான் இவங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க நம்ம மக்களுக்கு அப்படின்னே புரியலை. இதெல்லாம் வந்து தவறு, இதெல்லாம் செய்யக்கூடாது. அகல்ல தான் தீபம் ஏற்றணும். அப்படி இல்லை என்று சொன்னால் அது பித்தளை அகலாகவோ தாமிரம் மாதிரியான உயர்ந்த ரஜதம் ஸ்வர்ணம் மாதிரியான அந்த தாங்கு பாத்திரம், அந்த அகல் இருக்கு இல்லையா வழக்கு, அது எது வேணாலும் வச்சுக்கலாம். உலோகங்களில் உபயோகப்படுத்தி கொள்ளலாம். கிடைக்கப்படாத பட்சத்தில் மண் தீபம் ஏற்றலாம். இதுதான் சொல்லியிருக்கு. தேங்காய் முடியில விளக்கேற்றுறது, பூசணிக்கால விளக்கேற்றுறது, எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சிட்டு சாரை புழிஞ்சிட்டு அதில் விளக்கேற்றுறது, இதிலெல்லாம் சாஸ்திரம் அனுமதிக்கப்படாத அல்லது சாஸ்திரம் நமக்கு வந்து சொல்லப்படாத ஒன்று அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். எனவே இது ஒரு வகை தவறு, இது அப்படியே இருக்கட்டும். ரெண்டாவது ஒன்று சொல்ல வரேன். நாம் வந்து இப்போ ஏற்றக்கூடிய தீபம் இருக்கு இல்லையா, அது நிஜமான எண்ணெய் தானா அப்படின்னா அது சந்தேகத்துக்கு உரித்தானது தான். இப்போ தீப் கலப்பு எண்ணெய்களில் தீபம் போடக்கூடாது. நான் வந்து யாரையும் குறை சொல்கிறதுக்காக சொல்லலை, சில விஷயங்களில் நாம் வந்து திருத்திக்கணுங்கிறதுனால சொல்கிறோம். நீங்கள் வந்து இதையும் அதையும் சேர்த்து போடுறது, வேப்பெண்ணெயை விளக்கெண்ணெயை வேப்பெண்ணெயை நல்லெண்ணெயை தேங்காய் எண்ணெயை நெய்யை எல்லாத்தையும் குழச்சி ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அதுக்கு வந்து ஒரு பேர் வச்சு அந்த தீபம் போடுறேன், இதெல்லாம் மிக மிக தவறான ஒரு விஷயங்கள். மிஸ்ர தீபம் என்பது ஆபிச்சார கிருத்தியங்களுக்கு சொல்லப்பட்ட ஒன்று. அது வந்து நித்திய வழிபாடுகளுக்கல்ல. இந்த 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 வேப்பெண்ணெயில் அப்படி இல்லைன்னா இதை இதை மிக்ஸ் மிக்ஸ் பண்ணி ஹோமம் பண்ணினா மந்திர பிரயோகங்களுக்கு ஆபிச்சாரங்களுக்கு சொல்லப்பட்ட ஒன்று. மந்திர சாஸ்திரங்களில் நமக்கு சம்பந்தமில்லாத ஒன்று. எங்கேயோ இருக்கக்கூடிய பிரயோகத்தில் வாமாச்சாரத்தில் சொல்லப்பட்ட ஒன்றை கோவில்களில் மலிவாக கிடைக்கின்றது என்பதற்காக செய்தோம் என்று சொன்னால் ஆபிச்சாரம் செய்த தோஷம் நமக்கு வரும் அப்படிங்கிறத நன்னா மனசில் வாங்கிக்கணும். சட்டுன்னு எரியறது. இந்த இந்த எண்ணெய்கள்லாம் ஊற்றி ஊற்றி விளக்கெழுத்தும் போது கவனிக்கணும். உடனே பரபர பரவன்னு பெட்ரோலில் விளக்கேற்றுற மாதிரி எரியறது. நல்லெண்ணெயில் சுத்தமான நல்லெண்ணெயில் நெய்யில் தீபம் ஏற்றும் பொழுது அதனுடைய எரிமுறை அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. அப்போ நாம் உள் உபயோகத்திற்கு இல்லை, வெளி உபயோகத்திற்கு மட்டுமே போட்டு என்ன வருது, அதுலேருந்து என்ன தெரியுது, அதில் ஏதோ ஒரு மிக்சிங் இருக்குது, ஒவ்வாமையான விஷயம் இருக்குது. சாப்பிட்றாத அப்படின்னு சொல்லும்பொழுதே சாப்பிட்டா உடலுக்கு தீங்கு என்று பிரகடனப்படுத்தப்பட்ட ஒன்றை சுவாமிக்கு கொண்டு போய் தீபமாக ஏற்றுவது எந்த அளவுக்கு சரி அப்படிங்கிறத நமக்கு நாம யோசித்து பார்த்துக்கணும். சுத்தமான நல்லெண்ணெயில தான் ஏற்றணும், நெய்யில தான் விளக்கு போடணும். இந்த லிங்க புராணம், பிருகன்னாரதீயம்னு ஒரு புராணம் இருக்குது, அது அதை விடுத்தோம்னா ஸ்காந்த புராணம். இதிலெல்லாம் தீபத்தினுடைய மகத்துவத்தை பற்றி பக்கம் பக்கமாக ஸ்லோகங்கள் இருக்குது. அதுலேயும் ஸ்காந்த புராணத்தில் ஒவ்வொரு மாதமும் ஏற்ற வேண்டிய விளக்கினுடைய அந்த எத்தனை விளக்கு ஏற்றணும், எங்கெங்கெல்லாம் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஸ்லோகங்கள்லாம் பௌராணிகமாக ரொம்ப ரொம்ப புக பிரசம்சாவாக ரொம்ப மகத்துவமாக சொல்லப்பட்டிருக்கு. விருட்ச பீஜோத்பவைஹி ஸ்னேகா சிவே தீபம் விவர்ஜயேத். இந்த ஸ்லோகத்துக்கு இந்த ஸ்லோகம் சொல்றது புரியறதோ புரியலையோ, இந்த கருத்தை மனசுல வாங்கிங்க. மீண்டும் ஒரு முறை அந்த வார்த்தையை சொல்றேன். விருக்ஷ பீஜோத்பவைஹி ஸ்னேகா சிவே தீபம் விவர்ஜயேத். என்ன தெரியுமா சொல்றது? இது விதையிலிருந்து எடுக்கப்பட்ட மரம், மரத்தினுடைய விதை, அதிலிருந்து எடுக்கப்பட்ட எண்ணெய் அப்படிங்கிறது சிவதீபமாக கொள்ளாத, பரமேஸ்வரனுடைய சன்னதியில ஏத்தாதேன்னு சொல்றாங்க. அதனாலதான் இழுப்ப எண்ணெய் விருட்ச பீஜ தீபம், மரத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு விதை அந்த தீபம். அதனாலதான் மூலஸ்தானத்துல இழுப்பெண்ணெய் விளக்கு போடாத பழங்காலத்துல சுத்த நெய் தீபமும் சுத்த நல்லெண்ணெய் தீபத்தையும் மூலஸ்தானத்துல ஏற்றிண்டு பிரகாசத்திற்காக ஏ போடக்கூடிய தீபங்களை நாம் வந்து இழுப்பெண்ணெயை உபயோகப்படுத்திக்கலான்னு பழைய மரபுலேயே இருக்கிறதுக்கு காரணம் இது மாதிரி. இது லிங்கபுராண வாக்கியம். எள்ளுக்கு அந்த தோஷம் கிடையாது. அப்போ எள்ளும் விதையிலிருந்து தானே வருதுன்னு கேட்டக்கூடாது. எள்ளு வந்து செடி, மரமாக வளரக்கூடிய ஒரு விதை, அந்த அந்த மரம் தரக்கூடிய விதை, அதுலேருந்து எடுத்து ஏற்றக்கூடிய தீபங்கள் பொருத்தப்படாது, சுவாமிக்கு ஆகாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால கண்ட எண்ணெயும் வாங்கி விளக்கேற்றுறது பாபத்தை சம்பாதிப்பதற்கு உபயோகப்படுமே அன்றி அது நீங்கள் நினைத்த பிரார்த்தனையை நிச்சயம் நிறைவேற்றி வைக்காது. என்ன கேட்டால் என்னுடைய பர்சனல் சஜஷன் ஒன்று சொல்லுவேன். என்ன என்று சொன்னால், பிராயச்சித்தாங்கமாக சொல்கிறாங்க இல்லையா, பரிகாரமாக சொல்கிறாங்க இல்லையா ஜோதிடர்கள், நீங்கள் இத்தனை தீபம் ஏற்றுங்க, இத்தனை இத்தனை இந்த ஹோரையில் இந்த தீபம் ஏற்றுங்க அப்படின்லாம் சொல்கிறத கேட்குறோம் இல்லையா? அது மாதிரியான பரிகார ரீதியாக ஜோதிட ரீதியாக சொல்லக்கூடிய தீபத்தை மாத்திரம் நாம் ஏற்றிட்டு காமிய வழிபாடு, சாதாரணமாக ஒரு நல்ல நாள், பிறந்த நாள் நித்தியப்படி, அல்லது வாரத்துக்கு ஒரு நாள் வெள்ளிக்கிழமை அந்த அம்பாள் கோயிலுக்கு போவேன், சோமவாரத்தில் திங்கக்கிழமையில இந்த சிவன் கோயிலுக்கு போகிறேன் என்று ரொட்டினரியாக நம்ம வச்சுட்டு இருக்கக்கூடிய வழிபாட்டுகளுள் சப்ரைட்டாக ஒரு தீபத்தை ஏற்றி வழிபடாமல் அந்த தீபத்து அந்த கோவிலினுடைய மூலஸ்தான தீபம் எரிவதற்கான அல்லது இஷ்ட தேவதா தீபம் எரிவதற்கான ஒரு வசதி வாய்ப்புகளை நாம் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அதுதான் ஒரு சிறந்த வழிபாடாக அமைய முடியும். பரிகாரமாக ஏற்றுற தீபத்தை மாத்திரம் நாம் ஏற்றி நின்றுட்டு கோவிலில் போனாலே நம்ம ஒரு வழக்கோட போனோம் அப்படிங்கக்கூடிய தாட்ஸ் இல்லாமல் அந்த ஆலயங்களுள் நித்திய தீப உஜ்வலனத்துக்கு நித்தியமாக தினமும் தீபம் எரிவதற்கு என்ன வழியோ அதை பண்ணி கொடுத்துட்டு வந்து வந்தோம் என்று சொன்னாலே இந்த மன்னர்களெல்லாம் நுந்தா விளக்கரிய கொடுத்த மானியம் மாதிரி நமக்கும் அந்த மகத் புண்ணியம் வந்து சேரும். அதனால மீண்டும் தலைப்புச் செய்திகள்னு டிவியில் சொல்கிற மாதிரி மீண்டும் ஒரு முறை அவலோகனம் பார்த்துருவோம் என்னென்ன சொன்னோம் அப்படிங்கிறத. சிந்தியாகமத்திலேருந்து ஒரு வாக்கியம் பார்த்தோம். தைல தீபம் அல்லது கிருத தீபம், கபிலா கிருத தீபம், கபிலை பசுவினுடைய நெய், அது தரக்கூடிய அந்த விளக்கு அது அந்த நெய்யிலிருந்து ஏற்றக்கூடிய தீபம் உத்தமம்னு பார்த்தோம். மத்தியமம் அது அபாவ பட்சத்தில் பசுமாட்டு சுத்தமான நெய் உத்தமம் ஏற்றுக்கலாம். அதுக்கு சமானத்தாவா ஈக்குவாலிட்டியாக என்ன பண்ணிக்கலாம், சுத்தமான நாம் நம்ம அன்னத்தில் விட்டுண்டு சாப்பிடக்கூடிய, நம்ம தாளிக்கக்கூடிய, நம்ம வீட்டில் உபயோகம் நமக்கு வயத்துக்கு எந்த எண்ணெய் போகிறதோ அந்த சுத்தமான நல்லெண்ணெயை கொண்டு விளக்கேற்றுவது என்பது சாலச்சிறந்த ஒன்று. ஒரு தீபம் பண்ணாலே போதும். நான் அந்த இந்த லிங்கபுராண வாக்கியம் ஒன்று சொல்கிறேன், கவனிங்க. சிவாய தீபம் யோ தத்யாது விதினாவாபி பக்திதா சூர்யாயுத சமைஹி ஸ்லக்ஷணைஹி யானைஹி சிவபுரம் விரஜேத். ரொம்ப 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 கண்ணில் நீர் வரக்கூடிய வாக்கியம் அது. என்னன்னா, சிவாய தீபம் யோ தத்யாது, பரமேஸ்வரனை குறித்து எவர் ஒருவர் தீபம் தருகின்றார்களோ, கோவிலில் போய் யாரு விளக்கேற்றி வழிபாடு பண்றோமோ, விதினாவாபி பக்தி தஹா, இதுதான் டெஸ்ட். அது விதியோட இருக்கணும். கண்ட எண்ணெய் வாங்கிட்டு போய் சௌரியப்பட்ட இடத்துல வச்சு கோவிலையும் கருப்பாக்கி அந்த கோவிலை தூய்மை பணியாளர்களுக்கும் அர்ச்சகர்களுக்கும் அது சுத்தம் பண்ணுறதே பெரும் காரியமாக, நாம் வந்துட்டு போனால் அந்த இடத்த தூய்மை பண்ணுறதே ஒரு பெரும் பணியாக, அவங்க சுவாமியை கவனிப்பாங்களா நம்மளை கவனிப்பாங்களாங்கிற சங்கடத்தை ஏற்படுத்தாமல் விதினா என்று சொல்லும்பொழுது அனுமதிக்கப்பட்ட ஆகமங்கள் அறநூற்கள் செப்பிய அந்த வழிமுறைகளுள் பக்தி பூர்வமாக யாரு தீபம் தருகின்றார்களோ, ஓகே அப்படி தந்தா என்ன ஏற்றுகிறார்களோ அவர்கள் சூர்யாயுத சமைஹி ஸ்லக்ஷணைஹி யானைஹி, அயுத சூரியன், உங்களுக்கு ஒரு பத்தாயிரம் சூரிய தேஜஸ் ஓடு நிரம்பிய வாகனங்களோடு புடை சூழ சிவபுரத்துக்கு போகலாம். மணிவாசகர் சொல்லுவார் இல்லையா, சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தினுள் பல்லோரும் ஏற்ற பணிந்துங்கிற மாதிரி. அது மாதிரி ஒரு பத்தாயிரம் வண்டி வாகனங்களோடு ஒரு பேரணி போகிற மாதிரி, அரசியல்வாதிகள் எல்லாம் பேரணி போகிற மாதிரி ஒரு பெரும் புடை சூழ சூரிய கோடி சூரிய அயுத தேஜஸோட கூடிய ஒரு ஒரு ஊர்வலத்தோடு பரமேஸ்வரன் தன்னிடம் அழைச்சிப்பார் அவர்களுடைய மோட்சப்பேறு காலத்தில் அப்படின்னு சொல்றது. தீபம் ஒன்றே நமக்கு மோட்சம் தரும் அப்படின்னு லிங்க புராணம் சொல்றது. விதியா பக்தியா பண்ணினோம் அப்படின்னு சொன்னால். அதனால சைவாகமங்கள் வலியுறுத்தக்கூடிய புராண இதிகாச தேவார திருமந்திர சமய நூல்கள் வழிகாட்டக்கூடிய வகையில் முறையில் நின்று வழிபட்டோம் என்று சொன்னால் நமக்கு அந்த அந்த நம்முடைய முன்னோர்கள் அடைந்த பேரு சிவபுண்ணியம் நிச்சயம் கிட்டும். அதனால இந்த வாக்கியங்கள்லாம் மனசுல வச்சுக்கணும். நல்ல சுத்தமான, நீங்கள் வந்து நாலு விளக்கு ஏற்றுற இடத்துல ஒரு விளக்கு ஏற்றினாலே போதும். அஞ்சு ஆறு தீபம் நம்ம வந்து மலினமான எண்ணெய்களில் கலப்பெண்ணெய்களுள் என்னென்னமோ விளம்பரங்கள் போட்டு நம்மளை வந்து ஈர்க்கிறாங்க பாருங்க. அந்த எண்ணெய்கள் எல்லாம் மலிவான காசு கொடுத்து வாங்கி பத்து தீபம் ஏற்றுறதை விட நம்மளுடைய பைசா சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி மேற்சொன்ன எண்ணெய்களுள் நல்ல சுத்தமான கிருதம் நெய்யை கொண்டோ நல்லெண்ணெயை கொண்டோ ஒரே ஒரு தீபம் ஏற்றி வச்சு வழிபட்டால் போரும். அந்த பத்து மலின தீபத்தினுடைய பலனை விட ஒரு சுத்த தீபம் நமக்கு நல்லபடியாக இறைவனுடைய திருவருளை கொடுக்கும் என்று சொல்வார்கள். அதனால ஸ்காந்த லிங்க பிருகநாரதிய புராணங்களில் இது பேசப்படுகின்றது. சைவாகமங்கள் விரிவாகவே இயம்புகின்றன. கல்வெட்டு உள்ளிட்ட சான்று சான்றுகள் நமக்கு ஒரு ஒரு ஸ்திரமாக இப்படி தான் விளக்கு ஏற்றணுங்கிறத நமக்கு காட்டி கொடுக்கின்றது. எனவே எது நம்மளுடைய முன்னவர்கள் கை கொண்டார்களோ, எந்த வழியில் அவர்கள் வந்து தீபமேற்றி வழிபட்டார்களோ அதே மார்க்கத்தில் நாமளும் பயணித்தோம் அப்படின்னு சொன்னால் அவர்கள் பெற்ற சிவப்பேறு நமக்கும் கிடைக்கும். இதெல்லாம் மனசில் வச்சுண்டு கோவிலுக்கு போகிறவங்க இன்ன வழிப மொழிகளில் இப்போ சொன்ன இந்த மேற்கண்ட வழிமுறைகளுள் தீபமேற்றி வழிபட்டோம் என்று சொன்னால் நிச்சயம் நமக்கு இறையருள் கிட்டும் என்பதை அன்பொழுக தெரிவித்துக் கொள்கின்றேன். நகிஞ்சன சிவாதன்யம் நகிஞ்சன சிவாத்பரம். வணக்கம்.